மிருதுவான சப்பாத்தி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஆஷிர்வாத் சப்பாத்தி மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த மாவை ஜலிச்சிக்கலாம். இது மாதிரி ஏதாவது வேஸ்டேஜ் இருக்கும், அதனால் ஜலிச்சு க்ளீனாக எடுத்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இட்லி சோடா மாவு சேர்த்துருக்கேன். இதை முதல்ல பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையுமே நல்லா படியும். பிசைஞ்சதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். ஆயிலை சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது போல் நம்ம பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சோன்னா சப்பாத்தி சாஃப்டாக வரும். எல்லா மாவுலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கணும். சப்பாத்தி மாவு தொட்டால் அமுங்கணும், அந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இப்போ 1/2 அன் ஹவர் கழித்து எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு சப்பாத்தி மாவில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா திரட்டிட்டோன்னா சூப்பராக சப்பாத்தி ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு சப்பாத்தி நம்ம போட்டு எடுக்க வேண்டியது தான். ஒரு பக்கம் லேசாக சூடானதுக்கப்புறமா மறுபக்கம் நம்ம திருப்பி போடணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்தோன்னா நல்ல சாஃப்டான சப்பாத்தி நமக்கு கிடைக்கும். இப்போ திருப்பிடலாம். கொஞ்சம் ஆயில் சுற்றி நம்ம விட்டுட்டு நம்ம எடுத்தோன்னா ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நான் இந்த சப்பாத்திக்கு பன்னீர் கிரேவி செஞ்சுருக்கேன்.